அண்ணே எத்தனை சீட்டு?
ஏழு.
சரி சரி. ஐயா
பைக்கார அடைச்சிக்கிட்டாங்க. தெளிவா எடு, சுரேஷ் மாதிரி மாட்டிக்கிறான்.
நான் நமக்கு நம்ம ஓட்டாளி போனோட வந்தது இல்லையா, அப்படி தான் மாட்டிட்டான்.
ஏன்னா அசால்ட்டா இருக்கேன்.
அசால்ட்டாக இருக்கு, அப்படித்தான் இருப்பான்.
முருகனே ஒரு போஸ்ட் கொடுண்ணே.
ஏய்
போட்டோ அடியா, நல்லா அடியா.
ஆ
இல்லை ஒரு வெட்டு போய் போட்டோ எடுக்க மாட்டேங்க.
எடுத்துரும் எடுத்துரும்.
சீட்டு எத்தனை? பேச்சு சீட்டு என்னத்த கேட்க பின்னாடி
யாரா
சுரேஷ் என்ன அசால்ட்டா மனங்கனிமா விடிய விடிய எடுத்துக்கிட்டே இருந்தா.
ஏய் எல்லாரும் போயிட்டாங்க, நான் பின்னாடி போய் மாட்டை பாப்பட்டு போறேன். இவர் வீடியோ எடுத்துறாப்ல.
ஏன்னா ரொம்ப அசால்ட்டு.
ஆ இதோட இது மூணு நாலு பந்தயமா பார்க்கேன்.
வட்டா வட்டா போன வட்டம் இப்படித்தான்
ஏன் வண்டி வெயில் போக வேண்டியதானே எடுத்துக்கிட்டு? ஏன் ஆளை காணோம்? ஏய் மலைப்பாட்டி
மாடு வாங்க இங்கிட்டு போயிருக்காரு.
ஆ என்ன வந்துட்டீங்களே கடைசியில்.
போன் இப்ப மழை பண்ணோம்ல.
என்ன சொன்னாங்க?
ஒண்ணு நான் சொல்லதான் செஞ்சாங்க.
அது தெளிவாக எடுத்துருக்கு. கொடியில உங்களால தெளிவாக எடுத்துருக்கு.
இல்ல இதுல எடுத்தீங்களா?
இதுமேல் தான் எடுக்கணும் அதெல்லாம்.
நான் எடுத்துட்டு வரேன், இரு இரு, நான் எடுத்தோன்னு வரேன், இரு. ம். காசுவா இன்னொன்று சீட்டு வாங்க போகிறேன், ரெடியாக இருக்கு.
ம்
என்ன சுரேஷ் என்ன என்ன நடப்பாப்ல இன்னைக்கு?
ஆஹா அந்த பழக்கம் இருக்காது இனிமேல்.
ஏய் சுரேஷ் நடந்து வா.
ஆமாங்க.
அப்படி யதார்த்தமா தூக்கி விட்டுறதுல
எடுத்தியா? அதான் வச்சிருக்கோம் நம்ம எப்பவுமே.
நாங்க பைக்கை விட்டு இறங்க மாட்டோம்.
இல்லை எல்லாம் மச்சான் போனதை சட்டை விட்டோன்னே எல்லாம் முன்ன கூடி போகிறாங்க மச்சான்.
ம்
ஆ
ஆயா
போமா. ம் ஓட்டி ஓட்டி
யார் ஓட்டுறா?
மச்சான் மச்சான் ஓட்டு மச்சான், கலையுது பின்னாடி. ம்
ஓட்டுமே
ஆ ஆ ஆ தெரில, ரெண்டாவது செட்டு ஓட்டுறான். ரெண்டாவது செட்டு அந்த மாதிரி.
இது உக்காந்துல
ம்
கிளை.
ஆ
மயில என்ன மய ஓட்டுறது யாருது?
மாடா மாடு யாரு?
நல்ல மாடா?
கடவுளை உதவிய
மச்சான் முன்ன உள்ள மாடு சும்மா விட்டுருவாரு, கிளை இருந்து விட்டுருவாரு.
கண்ணன் என்னாச்சு இருக்குல்ல?
ரெடியாக இருந்துக்கோங்க.
ரைட்டு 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 ரைட் இருந்தா சரியா. பஸ் ஓர மாட்டானே, பஸ் ஓர மாட்டான். ஆனால் பன்னிரெண்டாவது சீட்டு மாடு தங்க அரியநாச்சிக்கு வேப்பங்குளம். இன்னொரு பேர் விட்டாலே தங்க அரியநாச்சி வேப்பங்குளம் புனிதா மேலக்கிடாரம். பதிமூணாவது சீட்டு மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் புதுசா கம்பம். பதினான்காவதாக
பூட்டவே இல்லை, அதை பூட்டவே இல்லை.
ஆ
ரெண்டாவது மாட்டெல்லாம் பூட்டவே இல்லை
அதே பிரச்சனை.
மச்சான். போத மாட்டை விட்டுறியா? வேகமாக வருது. ஓட்டிக்க மச்சான், ஓட்டிக்க மச்சான், ஓட்டிக்க மச்சான்.
மாவட்டம் வேப்பங்குளம் கிராமத்திலே அமைந்த அருமாள் வேப்பங்குளம் புதிதா மேலப்பிடார முதலாவதாக ஊட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால். இரண்டாவதாக மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் புதுசா கம்பா. மூன்றாவது நான்காவது
ஏத்துனே ஏத்துனே
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் வழிபடா கொஞ்சம் வழிபடா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் தேனி மாவட்டம் புதுசா கம்பா. எத்துங்க அரே யாருவாங்க. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் புதுசா கம்பம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேட்கப்பட்டு ஆனந்தா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுவான சிக்கிடு வெற்றி முருகாய். மதுவான சிங்கிள் புளியமால்கிற வெற்றுகள் வேல மாவிலங்காய் முனியசாமி நாயக்கர் திம்மநாதபுரம் திம்மநாதபுரம் இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏண்டிப்பட்டி சரவணனா. அது யாரு?
கணேசன்.
நடுக்காட்டூர் கணேசன்.
நடுப்பு வார்த்தை ஒரு கணேசன்.
அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரம் மூர்த்தி வீரமால்குண வள்ளி விட்டான் கே வேப்பங்குள்ளாம். மூன்றாவது ஏண்டிப்பட்டி சரவண மட்டும் வள்ளி விட்டான் பாருங்க.
மூணாவது யார்? கணேசன்.
சாமாட்டி அம்மன் துணை சூர்யா பிரகாஷ் பாண்டிஸ் பால் பண்ணை பாண்டிஸ் பால் பண்ணாய்.
ஆமாம் ஆமாம்.
பையனை காணோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் மகாபுத்து குமரட்டியாபுரம்
மூணாவது பின்னோட்டி ஆறு.
இரநூத்தி பின்னாடி வரமா?
தேனி மாவட்டம் புதுசா கம்பம் முதலாவதாக ஊட்டி வருகின்ற சாரதி கேட்கப்பட்டு ஆனந்தா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிப்புகழ் மேல மாநிலங்கள் முனியசாமி நாயக்கர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பாண்டிஸ் பிரதாஸ் பாண்டிஸ் பால் பண்ணாய் பாண்டிஸ் பால் பண்ணை சூர்யா பிரதாஸ். பத்து கோட்டை மணி வந்தனா கே கே பட்டி ஆனந்தனா மதியான சரவணா. கடுமையான போராட்டம். ரிசல்ட்டே சொல்ல முடியாது. நடுக்காட்டு கணேசா நடுக்காட்டு கணேசா ஏறிக்க ஏறிக்க சேவையா மாடு அடக்கக்கூடாதியா? ஏழு மாடு அடக்கக்கூடாது. ஏறிங்க ஏறிங்க ஏறிக்க அடக்கக்கூடாது. காலையில இறங்காதீங்க, யாராமே இருக்கக்கூடாது. அப்படி உக்ரவாடி தேவை நடுக்காட்டு கணேசா எம்பிப்பட்டி சரவணா கே கே பட்டி ஆனந்தனா ஒத்தத்தரம் கோட்டை மணிகண்டன் ஆப்பனூர் ராஜலிங்கமா திட்டினத்தை முப்பா என்ன எட்டு கட்டிக்கிற புழுதி பறக்கா கால நேர புழுதி புழுதி பறக்க பதினோரு காலகா.
முதலாவது கடைசியா கடைசி சீட்டை எடுத்து தற்சமயம் ரெண்டு கிலோமீட்டர் கூட மாடு முன்னேறி இருக்கா. கடைசி சீட்டை எடுத்து முதலாவது ஆறுமுகத்தேவர் ஒத்த ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டை ஒத்தத்தேவன் கோட்டா. யாரு கோவிலாடு முன்னாடி இருக்கிறாப்பா ஓடுவாங்க ரைட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து முதலாவதாக கடைசி சீட்டெடுத்து தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தை நினைவாக வேலுத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டாய். ஓட்டு வருகின்ற சாரதி ஒத்தத்தேவன் கோட்டை மறு அனிஸ் வாட்டர் சப்ளை சேர்த்து ஆனா சொல்ல அந்த ஸ்கூட்டி வந்துச்சுன்னா கம்பெனி வந்து அடிச்சு நொறுக்கிறாங்க. யாரும் வரக்கூடாது. உள்ளூர்கள் வெளியூர்கள் யாரும் வரக்கூடாது. ஸ்கூட்டி வராதா? நான் மாட்டுக்கு விட உனிட்டு விட சொல்லுவேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தவர் நடுவாக வேலுத்தவர் ஒத்தத்தேவன் கோட்டாய். ஓட்டு வருகின்ற சாரதி அருமை அண்ணன் ஒத்தத்தேவன் கோட்டை மணிகண்டான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்ட மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் புதுசா கம்பார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஷேக் அப்துல் ரஹ்மான் பூலாத்தால் அரிஸ் அனீஸ் வாட்டர் சப்ளை. நான்காவது வந்து கொண்டிருப்பது பிள்ளைபால்குடி கொட்டிப்புகள் மேல மாதுளங்காய் முனியசாமி நாயக்கர் திம்மனாபுரம். ஆத்தனூர் உக்கிரபாண்டிய தேவரா ஆத்தனூர் உக்கிரபாண்டிய தேவரா கே கே பட்டி ஆனந்தனா எண்டிப்பட்டி சரவணா மலையாள சிங்கல்பட்டி முருகனா ஆத்தனூர் ராஜலிங்கமா திட்டுமத்த முத்தா. முதல் இடத்துக்கு கடுமையான போராட்டம், ரிசல்ட்டே சொல்ல முடியல. ஆத்தனூர் உக்கிரபாண்டிய தேவரா கே கே பட்டி ஆனந்தனா கே கே பட்டி ஆனந்தனா உக்கிரபாண்டிய தேவரா. கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்டார் உக்கிரபாண்டிய தேவரா.
ஓடிக்கோங்க.
செல்லத்துரை கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களார். ஓட்டு வருகின்ற சாரதி ஆத்தனூர் உக்கிரபாண்டிய தேவர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் புதுசா கம்பார்.
சரி போயிடுவோம்.
ஓட்டு வருகின்ற சாரதி மூத்த சாரதி கேட்டு பட்டி ஆனந்தான். நான்காவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வாட்டர் சப்ளை சேத் அப்துல் ரஹ்மான் ஸ்ரீலங்காய். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பந்தய பிதாம பந்தய பிதாமகன் மல்லில் தேவர் நினைவாக அச்சிதா. கணக்கன் பைக் வந்துக்கா ஓடுது மாடு வருகிறேன். இங்க இந்த ஓரம் இந்த ஓரம் இங்கே ஏற்றுல மாடு வருகிறேன். என்னடா இப்படி வந்தா லேடிஸ் வச்சுக்கிட்டா?
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஊருக்கு ஆனா ஒரு நல்லதுன்னு சொல்றேன் தம்பி. ஆமா, அக்கா ஊர் இருக்கா? மாடு புது இருக்கா? ஊர் இருக்கா? முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தவர் நினைவாக வேலுத்தவர் ஒத்தத்துதான் கேட்டால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உக்கிரவண்டியத்தவர் ஆப்பனூர் அகமதி நாச்சியார் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரமேஷ் வாட்டர் ஷாப்ல ஷேக் அப்துல் ரஹ்மான் ஸ்ரீலங்கால். நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் பொதுசா கம்பார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வந்து மிதாமகான். ஐந்தாவது வந்து பிதாமகன் மகிழ்ச்சி நினைவாக அச்சயா சாயல்குடி பியா முடியா மரபர் கருத்தர்குள்ளார். ஆறாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அயலாபுரம் மேல செல்லனர் முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தியா. மதியான சுந்தரவட்டி முருகனா ஆப்பூர் ராஜலிங்கம்மா புளியமாள் ஒரு வெட்டி புகழ் மேல மாவிலங்கை முனிசாமி நாயக்கர் சும்மாநாதபுரம். என்டிப்பட்டி சரவணனா என்டிப்பட்டி சரவணனா மதியான சிங்கிள்வெட்டி முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கம்மா கே கே பட்டி ஆனந்தனா திட்டமத்த முத்தா ஆப்பனூர் உத்தரவாண்டிய பூபரா ஒச்சத்தவன் கோட்டை மறை.
ஓகே வேகத்தை நோக்கி. ஆ
ஆறுமுகத்தை நடுவாக வேலுத்தவர் ஒச்சத்தவன் கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஒச்சத்தவன் கோட்டை மணிகண்டார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உக்கிரவாண்டியத்தவரா உக்கிரவாண்டியத்தவர் அகமதி நாயார் ஆப்பனார் செல்லத்துறை கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மகாவிஷ்ணு குமரேஸ்வரர் புதுசா கம்பார். நான்காவது வந்து கொண்டிருப்பதா நாலாவது அப்துல் ரஹ்மான் பூவாங்கால்.
டிவி மேலே ஒரு ரோஸ் கலர் வந்தாச்சா?
ஓட்டு ஓட்டு
ஆட ஓட்ட
போச்சு.
விட்டானா வண்டியா?
ஆ விட்டான் விட்டான், ஆரம்பத்திலே விட்டான், ஏறவே இல்லையே. தும்பு எவ்வளோ லூஸாக கிட்டு இருக்காங்க சோள மாடு.
ஆ
ஆ இந்த மாட்டுக்கா?
அதான் அடிச்சோன்ன தும்பு உருவுது.
ஆ
இந்த ஜாயின்ல கொடுத்தா வெட்டத்தானே செய்யும்.
ம்
ஓட்டாளி என்ன ஓட்டாளி. அங்கிட்டு போனா சக்கரத்துல வருது
ஆ
முதல்ல வரிசையும் கட்டாம ஜாயின்ல போட்டு காலை கையை உரிச்சு போட்டாங்க. இழுப்பா. எத்தனை வருஷம் மாடு அஞ்சு போதா?
ஆ
சரியான
ஆனந்தா எண்டிப்பட்டி கரையில ரவியான சிங்கிள் முருகனா
மச்சான் கேப் எடுத்து இழுத்துரு மச்சான்.
நல்லா ஒரு நாலு பேருக்கு ஆறு பேர் காலை வச்சேன். அரைக்க கூடாது, அரைச்சி ஓடக்கூடாது. ஆமா, மாடு காலை விட்டு வரக்கூடாது.
அடி ராஜலிங்கம் பவரா வர்றாரு. வர்றாரா?
வருகின்ற சாரதி சுத்திரத்த முத்து துணைக்காரர்கள் கலாய்.
ஏன் பாலம் இருக்கு, பாலத்துல நிப்பாட்டிக்கோங்க. அவர் வந்தா
இல்ல அவர் தூரமாக தான் வர்றாரு, ரொம்ப பவரா இல்லை
உக்கரவாண்டியவர் ஆத்தனர் அகமது நாச்சியார்
மச்சான். மச்சான் இப்படியே போக மச்சான். அந்த அந்த கம்மாக்கரில் கரையோரத்தில் இருக்கு.
இல்ல ஏ போயிருவோம், என்ன போயிருவோம், ரிசல்ட் நல்லா இருக்கும்.
ஓட்டு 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 மச்சான், ஓட்டு மச்சான், இழுத்துரு மச்சான், இழுத்துரு மச்சான், இழுத்துரு மச்சான், இழுத்துரு மச்சான், ஸ்ட்ரைட்டாக போயிரு.
ஆனந்தனா மதியான சிங்கிள் முருகனா ரெட்டிப்பட்டி சரவணனா ஆத்தனர் ராஜலிங்கமா முன்னாடி வருஷத்துல கருப்பு தோட்டத்துக்கு தோட்டத்து வேற வச்சுக்கலாம். பைக்கு எப்படி வருவீங்க? பைக்கு எப்படி வருவாரியா? ஆப்புட உக்கர வேண்டிய தேவரா சுத்திரத்த முத்தா, ஆப்புட உக்கர வேண்டிய தேவரா சுத்திரத்த முத்தா, உக்கர வேண்டிய தேவரா சுத்திரத்த முத்தா. அடுத்தேப்பா செல்ல புள்ளையா அடுத்தேரியா, செல்ல புள்ளையா அடுத்தேரியா. எடுத்து மட்டும் ஓட்டிங்க. பூலங்கர் யார் ஏன் இல்லையா? பூலங்கர் மாடு கொஞ்சம் நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க, பூலங்கர் மாடு நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க, வந்து நிப்பாட்டிக்க, யாரோ நிப்பாட்டிக்க, என்ன ஒரு நிப்பாட்டிக்க. காவல்துறை பின்னாடி வருது அந்த வாகனத்தை அந்த நிப்பாட்ட காவல்துறை சார், அது நிப்பாட்டு நிப்பாட்டுங்க சார். என்ன சார் பந்தயம் நடத்துறோமா பைக்கு நடத்துறோமா இல்ல மாட்டு வண்டி பந்தயம் நடத்துறோமா? கொடுமையா இருக்கு. மாட்டு திருவிழா பைக்கு திருவிழா. முதலாவது விருதுநகர் மாவட்டத்துக்கு விரும்பி பிரதிட அனீஸ் வாட்டர் சப்ளை ஜேக் அப்துல் ரஹ்மான் பூவாங்கல் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தவர் நினைவாக வேலுத்தவர் ஒத்தத்தேவன் கோட்டாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உத்தரவாண்டிய தலைவர் அகமது நாச்சியார் ஆப்பனூர் செல்லத்துரை தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களாம். நான்காவது வந்து கொண்டிருப்பது வெங்காசிஸ்டம் கோரட்டியாகிறார் புகுசா காம்பார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சூர்யா பிரதாஸ் பாண்டிஸ் பால் பண்ணு.
அடே தேவையா மைக்கு வர. அடே தேவையா வண்டி நிப்பாட்டுங்க. அப்புறம் அடி தேவையா வண்டி சாவியை கொடுக்க மாட்டான். ஒழுங்கா வண்டி நிப்பாட்டுங்க. காவல்துறை வண்டி தேவையா வண்டி வண்டி கொடுக்க மாட்டான். தேவையா வண்டி நிப்பாட்டுங்க. எல்லாத்தையும் வண்டி இருக்கா தேவையா?
வீடியோ வண்டி மயச்சுன்னு வர மாட்டேங்கிறது. இவ்வளவு கீழே கரை.
முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்ட அன்னீஸ் பால் பண்ணாயர். விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்ட அன்னீஸ் வாட்டர் சப்ளை ஷேக் அப்துல் ரஹ்மான் கூழாங்கல். பஸ்ஸால ஏற வந்து போட்டுங்க. பஸ்ஸால ஏற வந்து போட்டு ஏறு ஏறு பஸ்ஸால ஏற வந்து போட்டு ஏறு. எல்லா மாடு போட்டு நம்ம இல்ல எல்லா மாடு போட்டு நம்ம பின்னாடி ஆகுதாவ ஓடுகிட்ட வண்டி ஓடுங்கிட்ட ஒரு ஓடுகிட்ட இல்ல கீழே இறங்கு, கீழே இறங்கு. பைக்கு நிறுத்து. பைக்கு நிக்கிறதா அடிவுங்க. பைக்கு நிக்கிறதா அடிவுங்க. நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. போட்டு போட்டு. ஆ அது இறங்கு, இன்னொரு இறங்கு. பைக்கு போல பாத்துக்க. இது சரி, இதுதான் போட்டி, இதுதான் போட்டி.
ஏ மகேஷ் மச்சானா கை.
அடி
ஏ வீடியோ வண்டியை அடிச்சுதாங்க.
அவர் வராரு வராரு வராரு.
மகேஷ் மச்சான்.
இதுதான் எங்க பாத்தியா? ஆமா, முறையில இல்லாட்டி மறுகட்டு போறோம். அதே கம்பெனி இறங்குற இறங்குற பேசிக்கிட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்தில் பெருமையை சேர்த்திட்ட அன்னீஸ் வாட்டர் சப்ளை ஷேக் அப்துல் ரஹ்மான் பூவாங்கல் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குதிரட்டியாகுமா புதுசா கம்பார். நான்காவது வந்து கொண்டிருப்பது உக்கிரவண்டிய தலைவர் ஆப்பனர் செல்லத்துரை தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கள மகபதி நாச்சியார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சூர்யா பிரதாஸ் கம்பம் கம்பம் கம்பம். எண்டிப்பட்டி சரவணனா கடுமையான போராட்டம்.
ம் கம்மாக்கரை வந்துட்டேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது அனில்ஸ் வாட்டர் சப்ளை ஷேக் அப்துல் ரஹ்மான் பூலாங்கல் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சேர்த்துனாக்கம் முத்து விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்டா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்ட ஆறுமுகத்தேவன் நினைவாக வேலுத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டாபுரம் மகாவிஷ்ணு குமரட்டாபுரம் புதுசா கம்பார். அதுக்காக இருக்கு இருக்குதா?
ஏறிக்கியா ஏறிக்க ஏறிக்கியா அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆ அப்படியே வச்சுக்கணும். கடுமையான போராட்டம். முதலாவது பதினெட்டாவது சீட்டு எடுத்து முதலில் மணியனை கொடிக்காரு மணியனை கொடிக்கிறீங்களா? ரைட்டு. பதினெட்டாவது சீட்டு எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முதல் மாடுவா ஆரம்பத்தை நினைவாக வேலுத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டை ஒத்தத்தேவன் கோட்டாய் ஓட்டி வருகின்ற சாரதி ஒத்தத்தேவன் கோட்டை மணிகண்டான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனிஸ் வாட்டர் சப்ளை அப்துல் ரஹ்மான் பூலாங்கால். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியமார்புர வெற்றி புகழ் மேல வாழ்ந்து முனிசாமி நாயக்கர் திம்மநாதபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டி அவர புதுசா கம்பான் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உக்ரைன் ஆப்பனூர் அகமது நாச்சியார் செல்லத்துறை கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களான். கடுமையான போராட்டம்.
அவ்வளோ இன்னும் அடிக்க முடியாது.
பதினெட்டாவது சீட்டெடுத்து முதலில் கொடியெடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் வெப்பத்தேவன் கோட்டை வெப்பத்தேவன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி வெப்பத்தேவன் கோட்டை வருகின்றார்.
நாலு நாலு நாலு.
துறைச்சாறு சாத்தங்குடி சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை போட்டிடா Anees water supply Sheikh Abdul Rahman Poolangal ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திரத்த முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியவாள் வெற்றி புகழ் மேல மாவிலங்கால் முனிசாமி நாயக்கர் தும்மநாதபுரம் ஓட்டி வருகின்ற சாரதியா மதுவாட சிங்கல்பட்டி முருகன். நான்காவது வந்து கொண்டிருப்பது உத்தரவண்டியத்தவர் ஆப்பனூரா மகாவிஷ்ணு குமரட்டியா உரமா ஆப்பனூரா குமரட்டியா உரமா ஆப்பனூரா குமரட்டியா உரமா மாவிலங்கையா தும்மநாதபுரமா எண்டுப்பட்டி சரவணன் கம்பமா. கடுமையான போராட்டம். தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துறவா, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துறவா, தூத்துக்குடி மாவட்டம் போட்டா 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 தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடவா. வெப்பத்தமிழ் கோட்டை மணிகண்டனா சுத்தினத்த முத்தா சாத்தங்குடி சேதுபதியா கச்சேரி கோலாபுரம் கலையா ராமநாதபுரம் மாவட்ட சாரதியா அவர் ரெண்டு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தங்குடி சேதுபதியா கச்சேரி கோலாபுரம் கலையா வெப்பத்தமிழ் கோட்டை மணிகண்டனா சுத்தினத்த முத்தா. கடுமையான போராட்டம். பதினெட்டாவது சீட்டெடுத்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதல் பரிசை வழக்கே வைத்து வந்து கொண்டிருக்கின்ற நாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை போட்டிடா ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டை ஒத்தத்தேவன் கோட்டை ஒத்தத்தேவன் கோட்டாய் ஓட்டி வருகின்ற சாரதி ஒத்தத்தேவன் கோட்டை மணிகண்டார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக Anees water supply Sheikh Abdul Rahman Poolangal Virudhunagar மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி நாயக்கர் திருமணாபுரம் புளியமாத்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்காய். நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் புதுசா கம்பமா உக்கரவாண்டியத்தவர் அகமதி நாச்சியார் ஆப்பனர் செல்லத்தேவர் கூட்டம் கொண்ட தலைவர் அரிய மங்களமா மதியாடு சிங்கிள்வெட்டி முருகனா கே கே பட்டி ஆனந்தனா ஆப்பனர் உக்கரவாண்டி தேவரா. முதலாவது பதினெட்டாவது முதல் மாடு பதினெட்டாவது சீட்டெடுத்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதல் பரிசை பெறுவதற்கு ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் வெப்பத்தேவன் கோட்டை வெப்பத்தேவன் கோட்டை வெப்பத்தேவன் கோட்டாய். இரண்டாவது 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 பரிசை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் ஹமீஸ் வாட்டர் சப்ளை பூவங்கால் அவரது சிறப்பாக ஏற்றி வந்த சாரதி திட்டிட பவுத்தியா.
ஓட்டிக்க மச்சான், ஓட்டிக்க மச்சான்.
நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு மீண்டும் முதல் பரிசை தட்டிச் சென்ற எட்டத்திற்குட்பட்ட மணியன் அவர்களுக்கு வேப்பங்குளம் மண்ணின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியமாகுடி வெட்டி புகழ் மேல வாகனங்கள் முனிசாமி நாயக்கர் திம்மநாதபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் புனிதா கம்பா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உக்ரைன் ராப்பூர் முகமது நாச்சியார் குலத்தொழில் தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களா. வெண்டிப்பட்டி சரவணா கேட்டுப்பட்டி ஆனந்தனா மதுரா சுந்தரத்து முருகனா. ரைட்டு. வெண்டிப்பட்டி சரவண நாலு, ஆனந்தன் மூணு, சிங்கிள் முருகன். ஒரு சரியா? சொல்லு சொல்லு சொல்லுங்க, பொறுங்க சொல்லு. மேடையில் பேசுவோம், நேருங்களா என்னன்னா நேருக்கா பேசுங்க. யாரா இருந்தாலும் ஐயா நீ நேருக்கா பேசுங்க. ரைட்டா? ரைட்டு ரைட்டு ரைட்டு. வேறு எல்லாம் ஐயா பார்க்குறேங்க. முதல் பரிசு மாடு.